அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நட்சத்திரங்களில் கிரகம், ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் என்ன கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அந்த வழியில் இப்போ நான் சொல்ல போகிற நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் ஒருவர் என்ன சொன்னாங்கன்னா பிறந்திருந்தாலும், அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும், அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் இவர்கள் கருணை கொலை செய்வார்கள். கருணை கொலை செய்வார்கள், கௌரவ கொலை செய்வார்கள், பெண் சிசு கொலை செய்வார்கள், பெண் வதை செய்வார்கள். இது உண்மையான உண்மைதான். அதுவும் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. அவிட்ட நட்சத்திரம் 1-2 பாதத்தில் இருந்தால்தான், கும்பத்தில் இருக்கின்ற 3-4 பாதங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. அப்போ அவிட்ட நட்சத்திரம் 1-2 பாதம் மகர ராசியில் அவிட்டத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இவர்கள் கருணை கொலையும் கௌரவ கொலையும் செய்வது, பெண் சிசு கொலை செய்வது, பெண்ணை வதம் செய்வது எல்லாம் செய்வாங்க. செஞ்சுட்டு வந்தவங்க தான், செஞ்சுட்டு வந்தவங்க தான். இவங்களுடைய பிறப்பு அந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற, அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும், அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் இவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு இதை இந்த விஷயங்களை செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். போற்றுவோம் அப்படிம்பாங்க, போற்றுவோம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த மாதிரி நபர்களிடம் வந்து நீங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஒட்டுறவு வைத்து கொள்ளக்கூடாது. வச்சால் சூழ்நிலை வந்தால் என்ன சொன்னான்னா இவர்கள் வந்து இந்த மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கின்ற நபர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கௌரவத்திற்காக என்ன, கௌரவ கொலைன்னா என்னது? பெத்த பிள்ளைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜாதி விட்டு ஜாதி மனம் பண்ணிருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக தான் பெற்ற பிள்ளை பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கட்டிய மருமகனையே வந்து என்ன சொன்னான்னா கொலை செய்வது தான் கௌரவ கொலை. இந்த மாதிரி கௌரவ கொலைகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அவர்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்ன, இந்த அவிட்டத்தில் வந்து கிரகம் இருந்திருக்கும், துணிஞ்சு செஞ்சிருவாங்க. நாளை போ, நம்ம குடும்பமே கௌரவம் இல்லாமல் போயிடுச்சு, இவன் என்ன வச்சு வாழ்வதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து இந்த கௌரவ கொலை பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய மனோநிலை இவர்களுக்கு வந்துவிடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண் சிசு கொலை அப்படின்னா என்னது? பெண் சிசு கொலைன்னா என்ன சொல்கிறான்னா, ஒரு குழந்தை உண்டாயிரும், ஒரு குழந்தை உண்டாகி பெற்றிருப்பாங்க. பெற்ற பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரி இப்போதைக்கு தங்காது, சரி கொஞ்சம் இப்போ என்ன அப்படின்னு அதை ஒரு அசால்ட்னஸாக இருந்துருவாங்க. அப்போ அந்த அசால்ட்னஸாக இருந்துட்டு அசால்ட்னஸாக இருந்ததுனால என்ன செய்யணும், ஒரு கன்சீவ் ஆயிரும். கன்சீவ் ஆயிரணும்னு என்ன செய்வாங்க தெரியுமா? தான் உருவாக்கிய அந்த சிசுவை தானே ஆஸ்பத்திரிக்கு போய் தானே அந்த சிசுவை கலைப்பது தான் பெண் சிசு கொலை. பெண் சிசு கொலை. நீ தான் உண்டான, நீ தான் அந்த சுகத்தை அனுபவிச்ச, நீ ஏன் அந்த சுகத்தை அனுபவிச்ச என்ன சொல்கிறேன்னா, அது உனக்கு வேண்டான்னு வந்து வரும்போது உனக்கு வேண்டாம், இப்போதைக்கு இந்த குழந்தைக்கு கேப்பு இப்படி இருக்குது, நான் எப்படி வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் வந்து அப்பட்டமாக என்ன செய்கிறான்னா, அதை ஆஸ்பத்திரியில் போய் வந்து 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து என்ன சொல்கிறான்னா, அந்த கருவை கலைப்பதற்கு இவர்கள் தயங்க மாட்டார்கள். இந்த நட்சத்திரத்தில் அவிட்டம் 1 2 அவிட்டம் 1 2 போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகங்கள் இருந்தால் இதை கண்டிப்பாக செய்வாங்க. அதற்கடுத்து பெண் வதை. அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் ரெண்டாவது பாதத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் பெண் வதை செய்யக்கூடிய ஒரு மனோநிலை வந்துடும். பெண் வதை மனோநிலை என்ன சொல்கிறான்னா வந்து கருணை இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா போட்டு தாக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கிவிடும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பாதங்களில் வந்து கிரகம் இருப்பதற்குண்டான தோஷங்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதெல்லாம் உங்களுடைய அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்களில் கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். நீங்கள் பின்னோக்கி கற்பனைக்கு போகுங்கள். நம்ம வர்க்கத்தில் அப்படி ஏதாவது நடந்திருக்கிறதா என்று பாருங்கள்.
அதாவது வந்து நாம் என்பது மட்டுமல்ல, நாம் என்பது இப்போ இருக்கிறது. நம்ம அப்பன், நம்ம தாத்தன், நம்ம பூட்டன், நம்ம அம்மா வழிகளில் வந்து இந்த மாதிரி வந்து கௌரவ கொலைகளும் கருணை கொலைகளும் பெண் சிசு கொலைகளும் நடந்திருக்கிறதா என்பதை சர்ச் பண்ணுங்கள். You will be research it. யாரும் எந்த ஒரு மனிதனுமே அந்த ரிசர்ச் பண்ணணும். பண்ணுவதற்காகத்தான் இந்த வீடியோவெல்லாம் போடுறது. பண்ணிவிட்டு இப்படி இருக்குதா, அவங்க பிறந்திருக்கிற குழந்தைகளுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த மாதிரி அவிட்டம் 1, 2 பாதத்தில் வந்து ஏதாவது கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். அவர்களுக்கு அந்த மாதிரி நிலைமை வராமல் இருப்பதற்கு தீர்வெல்லாம் இங்கே இருக்குது. எந்த ஒரு வீடியோ போட்டாலும் வந்து சொன்னால் அதோடைய கஷ்டத்தை சொல்லிவிட்டு அதுக்கு நிவாரணம் சொன்னால் தான். இல்லை எனக்கு தெரியாது என்னை பார்க்க வாங்கலாம் சொல்கிறது கிடையாது. வர்றவங்க வருவாங்க, வராதவங்க போகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இதற்கு என்ன தீர்வு என்று சொன்னால், மலை மேல் உள்ள முருகனை, மலை மேல் உள்ள முருகனை வழிபாடு செய்யணும். அந்த மலை மேல் உள்ள முருகனுக்கு என்ன செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணும்? செவ்வரளிப்பூ மாலை போட்டு வழிபாடு பண்ணி வர வர, செவ்வரளிப்பூ மாலை போட்டு வந்து வழிபாடு பண்ணி இப்போ நினச்ச எல்லா நாளும் இதை செய்ய சொல்லலை. இப்படி ஒரு கிரகம் நம்மளுடைய இந்த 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 நட்சத்திர பாதங்களில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் முன்னோர்களால் செய்யப்பட்டிருக்கும். அந்த தோஷத்தை நமக்கு காட்டும், நமக்கு வரக்கூடாது, நம்ம சந்ததிகளுக்கு வரக்கூடாது, சந்ததிகளுக்கு வரக்கூடாது. அப்போ அந்த பெண் சிசு கொலை வருவதற்கு இன்னொரு வழியும் இருக்குது. டாக்டர் வந்து என்ன சொல்கிறான்னு செக் பண்ணுவாங்க. 5 மாதம் ஆயிருக்கும், மண்டை இருக்காது, கை இருக்காது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கேனில் பார்த்துட்டு இப்படி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுவும் சிசு, அதுவும் பிரச்சனை தானே. அதாவது வந்து உருவாக்குவதை அழிப்பதும் சிசு கொலை தான். உருவானது சரியாக இல்லை என்று சொன்னாலும் அதுவும் சிசு கொலை தானே. சிசுவை கொலை வேறு வழி இல்லை. வெளியே கொண்டு வந்தால் வந்து என்ன சொன்னான்னா நல்லா இருக்காது, உள்ளே வச்சிருந்தாலும் நல்லா இருக்காது. அப்போ என்ன செய்யணும்? அந்த கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னு என்ன செய்யணும்? வெளியே எடுத்து என்ன சொல்கிறான்னா தூக்கி போடுங்க, வேறு என்ன செய்ய அப்படின்னு. இத்தனையும் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா, இந்த மாதிரி கிரகங்களில் உட்கார்ந்துருந்தா தான், இந்த மாதிரி நட்சத்திரங்களில் கிரகங்கள் உட்கார்ந்துருந்தா தான் நடக்கும். சும்மாலாம் நடக்கவே நடக்காது. எந்த ஒரு இதுவும் என்ன சொல்கிறான்னா, நெருப்பு இல்லாமல் புகையாது. இதுதான் ஜோதிட விதி. அதனால் இதற்கு தீர்வு இப்போ பிறந்திருக்கிற குழந்தைக்கு இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கலாம். அப்போ ஐயோ இதெல்லாம் வரக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? ஓகே, நீங்கள் போய் என்ன சொன்னால், மலை மேல் இருக்கின்ற முருகனுக்கு செவர்லி அரளிப்பு மாலை போட்டு வந்து வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சந்ததிகள் பாதிக்கப்படாது. உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ இந்த கௌரவ கொலை அப்படிங்கிறது எப்படி வரும்? கொலைங்கிறது எப்படி வரும்னு தெரியுமா? அதே தப்பான ஒரு மூவிங்கில் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், ஒருத்தன் வந்து நம்மளுடைய எதிரி வந்து நம்மளை என்ன சொல்கிறான்னா தாக்க வர்றான். இதே மாதிரி இடத்துல கிரகம் இருந்து எதிரி தாக்க வந்து விட்டான்னு நினைச்சா உங்களுடைய தற்காப்புக்காக உங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவனை போட வேண்டியது வருது. என்ன சொல்கிறான், நான் வந்து கௌரவ கொலை தான். என்னடா செய்ய, நான் கொல்லணும்னு நினைக்கலடா, அவன் என்னை வந்து என்ன சொன்னான்னா வெட்ட வந்துட்டான்ப்பா, அப்படியே பிறங்கையை மாறி பிடிச்சிட்டு அவங்க கையில் இருக்கிற அருவாளை பிடுங்கிட்டு நான் போட்டுட்டேன்ப்பா, நான் செய்யலையப்பா செய்யலையப்பா, என்னை இப்படி பண்ண வச்சிட்டான்ப்பா அப்படிங்கிறதும் கௌரவ கொலை தான். ஏதோ ஒரு படத்தில் வந்து கமலஹாசன் வந்து என்ன சொன்னான், கடைசியில் என்னையும் இல்லடா இப்படி வெட்ட வச்சுட்டேன், நான் என்னடா பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் இல்லையா தேவர் மகன்ல. இதுவும் கௌரவ கொலை தான். நாம் பண்ண போகலை, ஆனால் பண்ண வந்தவனை வந்து நம்மளுடைய தற்காப்புக்காக தடுக்கும் போது கூட அது கொலையாக மாறிவிடும். இதெல்லாம் அவிட்டம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் 1, 2 பாதத்தில் கிரகம் இருக்கின்றவர்களுக்கு வருகின்ற இக்கட்டான சூழ்நிலை. எந்த ஒரு இதுவுமே ஜோதிடத்தில் வந்து பேடாவே சிந்திக்கக்கூடாது. ஏன் கொலை பண்ண, ஏன் கொலை பண்ண அப்படின்னு கேட்டால் வந்து என்ன சொல்கிறான்னா, வேணும்னு கொலை பண்ணலை, ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலைக்கு இவங்க தள்ளினாங்க, நான் பண்ணிட்டேன். இதுவும் கொலைதான், கௌரவ கொலை. கருணை கொலைன்னா எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? கருணை கொலைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லிடுறேன். ஒரு பெருசு இழுத்துக்கிட்டே கிடக்கு வீட்டில், டெய்லி எவனும் வேலைக்கு போக முடியலை. அவள் பாட்டு கிளவி வந்து என்ன செய்ய, படுத்து 3 மாதம் ஆச்சு, என்ன செய்ய, சோத்தையும் திங்க மாட்டேங்கா, ஒன்றும் செய்ய மாட்டேங்கா. அப்பங்கும்போது என்ன சொல்கிறான்னா, அந்த கிழவியோடைய எல்லாருமே கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கிழவி என்னடா எவனையும் போக விட மாட்டேக்கா, செத்து தொலைஞ்சாலும் போயிடலாம், சாகவும் மாட்டேக்கா அப்படின்னு என்ன சொல்கிறான்னா, அந்த வீட்டில் வந்து அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதங்களில் எவனாவது இருந்தால் அவனை கொண்டு போய் என்ன சொல்கிறாருன்னா வந்து இளநி தண்ணியை ஊற்ற சொல்லுங்கள், கிழவி செத்து போயிடுவான். இதுவும் கருணை கொலைதான். இதுவும் கருணை கொலைதான். ஒரு சின்ன விஷயத்தை வந்து எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் கொண்டு போகலாம் ஜோதிடத்தில். அப்போ கருணை கொலை என்பது என்ன சொன்னான்னா, ஒருத்தனை வந்து இந்த மாதிரி கிரகம் இருக்கிறவன்ட்ட வந்து என்ன சொன்னான்னா வந்து, நீங்கள் ஒரு செயல் சொன்னீங்கன்னா வந்து என்ன சொன்னான், அப்படியா அப்படின்ட்டு என்ன சொன்னான்னா வந்து அவன் கையில் ஒப்படைச்சோம்னா அந்த வேலையை செஞ்சிருவான். ஆனால் வெளியே தெரியாது. அதனால் ஒரு இறப்பு வீட்டில் கூட இந்த நட்சத்திரம் வந்து இப்படி வேலை செய்யும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, என்கிட்ட எத்தனை பேர் கேட்டிருக்காங்க. என்ன கேட்பாங்கன்னா, ரொம்ப நாள் எழுத்துக்கிடங்க சாமி, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படிம்பாங்க.
வழி சொல்லுங்க அப்படிம்பாங்க. ஜோசியம் படித்ததுனால இளநி தண்ணியை கொடுங்கப்பா சரியாக போகும் அப்படின்னா ஃபோன் பண்ணிடுவான். கொடுத்துட்டு ஒரு 4 நாள் கொடுப்பான். சாமி முடிஞ்சிருச்சு சாமி அப்படிம்பா. சரி சந்தோஷம், போயிட்டு வா, பாவம் உன்னோட தான், வழி சொன்ன எங்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது அப்படின்றோம். இந்த மாதிரியெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வீடியோவாக போடுவோம். கண்டிப்பாக நிறையா தெரிஞ்சுக்கிடுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.